பொங்கலுக்கு இரண்டு வார காலமே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு நடத்த மத்திய அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்து தமிழக மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய வீர விளையாட்டு அந்த ஜல்லிக்கட்டு என்பது காளைகள் என்பதை நாம் எந்த இடத்திலும் துன்புறுத்துவதில்லை. எனவே அந்த அடிப்படையில் ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு இந்த ஆண்டு நடத்துவதற்கு உரிய முறையில் மத்திய அரசாங்கமும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமும் முயற்சி எடுத்து அதை நடத்த வேண்டும் என்கிற வலியுறுத்துகிறோம்.
வீரத்தை வெளிப்படுத்தும் கலையாக கருதுவதால் நாங்கள் அதை வந்து வன ஒரு அதாவது பிற உயிரினங்களை துன்புறுத்தவோ அதிலிருந்து அதில் வேறு ஏதாவது அந்த பிரச்சனை நாங்கள் எடுத்துக்கல. அதனால் வந்து தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும், அது அது தடை செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து.
அந்த நிகழ்ச்சியை வந்து கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளாக மத்திய அரசு மாநில அரசு தடுத்து நிறுத்திக்கிறது. இந்த முறை வந்து தவறு. இது வந்து தமிழர் திருநாளை மீண்டும் கொண்டு வர வேண்டும்.
நடப்பாண்டுகளில் இந்த மத்திய அரசும் மாநில அரசும் சரியான நேரத்தில் சரியான முடிவெடுத்து இந்த வீர விளையாட்டை நடத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு என் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஜல்லிக்கட்டுவே நடத்தக்கூடாதுன்னு சொல்லி மாநில அரசும் மத்திய அரசும் வந்து தடை செய்வது அது முறையானதல்லங்க. இன்றைக்கி இளைஞர்கள் வந்து வழி தவறுந்து வேறு வேறு விளையாட்டுகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு வந்து அவசியமாக நடத்தி ஆகணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.